Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம் சொல்லுவது பாருங்க. கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லலாம், நான் உண்மைதாப்பா நம்பி இருக்கிறேன், நான் உண்மையல்லாமல் வேறு யாரையும் நம்பல. அப்படியா நீங்க சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நாங்க உண்மைதான் நம்பி இருக்கிறப்பா, இப்ப என் தேவனை உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், எந்த சூழ்நிலையிலும் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று கேட்கும் பொழுது பாருங்க, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும். அல்லேலூயா. அநேக சத்துருக்கள் தாவீதுக்கு எழும்பினார்கள். அல்லேலூயா. ஆனால் அந்த தாவீதுக்கு எழும்பின வேளையில அவர் ஒன்று பாருங்க, யாரிடத்திலையும் ஆலோசனை கேட்கல, யாரிடத்திலும் எந்த மனுஷரையும் அவர் தாவீது நம்பலைங்க. நம்பினதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அல்லேலூயா. அவரைத்தான் சார்ந்திருந்தார். அதனாலதான் அவருக்கு போகிற இடம்லாம் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. ஒரு வசனம் இருக்கு நீதிமொழிகள்ல, மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று இருக்கு. அல்லேலூயா. அப்ப மனுஷருக்கு அல்ல, நீங்க தேவனுக்கு பயப்பட வேண்டும் இந்த வார்த்தையின்படி. அல்லேலூயா. அப்ப தாவீது அப்படிதான் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தார். அல்லேலூயா. அப்படியா நீங்கள் பயந்து அந்த வார்த்தையின்படி வாழும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்ய, எந்த சத்துரு உங்களுக்கு விரோதமா எழும்பினாலும் சரி, அவர்களுக்கு தான் நஷ்டமே தவிர உங்களுக்கு அல்ல. அல்லேலூயா. ஆமென். இப்ப தேவன் உங்களோடு இருக்கிறார். பாருங்க, கர்த்தாவே உம்மிடத்திலே என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அப்ப என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் அப்படி நீங்க செபிக்கணும். அந்த வார்த்தையை சொல்லி செபிக்கும் பொழுது என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதை. அவர்கள் செய்ய கூடாது ஆண்டவரே, அவர்கள் மகிழக்கூடாது, நான் மகிழ்ச்சி அடையணும் அப்படி என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எல்லா சூழ்நிலையில் நின்று உங்களை விடுவித்து காத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாற்றல் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.